ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொச்சக்கொட்டை பலாவ் செய்கிறது எப்படின்றது இன்றைக்கி உங்களோட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு எந்த தூளும் சேர்த்தாம மிளகாய் சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் கலருக்கு காஷ்மீர் சில்லி காரத்துக்கு ரெண்டுமே கலந்து எடுத்துருக்க ஊற வச்சு இது நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். குக்கர் சூடான உடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். கரம் மசாலா அதையும் இதிலே சேர்த்துடலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. கஸ்தூரி மேத்தி, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வணங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய் விழுது தேவைக்கு சேர்த்திக்கலாம். நான் காரத்துக்கு ஏற்றளவு எடுத்துருக்கிறேன். இதுலேயே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். நமக்கு இதே கலர் நல்லா கலர் கொடுக்கும். ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா பச்சை வாசனை போன உடனே ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை சேர்த்திக்கலாம். வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தின உடனே உப்பு சேர்த்திடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். கல்லுப்பு. தக்காளி குயிக்காகவும் வணங்கும் நம்ம உப்பு சேர்த்தனா. தக்காளி பாதி குக் ஆயிடுச்சு, நமக்கு பாதி வணங்கிருச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்திடலாம். நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம உரித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மொச்சக்கொட்டையும் சேர்த்திடலாம்.
பீன்ஸும் சேர்த்துடலாம். இதில் கேரட்டு, வேணுன்ற வெஜிடபிள்ஸ் நம்ம ஆப்ஷன் தான் சேர்த்திக்கிறது. காய்கள்லாம் தண்ணி சேர்த்திடலாம். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டு அரிசி எந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்தியாச்சு. இது லைட்டாக கொதி வரட்டும். நமக்கு அரிசி சேர்த்திக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. அரிசி சேர்த்தியாச்சு. வேகட்டும். உப்பு காரம் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அடி பிடிக்கும், அடிக்கடிக்க கிளறி விட்டுக்கலாம். இந்த டைமில் குக்கரை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ஒரே ஒரு விசில் தான் விடுறேன். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அதுவாக ப்ரெஷர் போகிற வழியை டிஸ்டர்ப் பண்ணாத விட்டுடலாம். ப்ரெஷர் போயிடுச்சு, திறந்துடலாம். என்னோட ஸ்டைலில் மொச்சக்கொட்டை புலாவ் ரெடி. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிடலாம். மொச்சக்கொட்டை புலாவ் ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு முறை சமைச்சு பாருங்கள். நல்லா சுட சுட பரிமாறலாம். மொச்சக்கொட்டை புலாவ் ரெடி. நீங்களும் சமைங்க, ருசிங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
என் ஃப்ரெண்டு தான் சொல்லி கொடுத்தது இது புலாவ். அவள் அடிக்கடிக்க செய்வாள் மொச்சக்கொட்டையில், பெங்களூர் ஃப்ரெண்டு. இன்றைக்கி அவள் ஞாபகம் வந்துச்சு, சமைச்சாச்சு. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கலாம், ரசிக்கலாம். மறக்காமல் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.